கரூர் சம்பவத்துக்கு பின் தமிழக வெற்றிக் கழகம் என்னவாகும்? விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்னவாகும்? தவெக தொண்டர்களுடைய நிலைமை என்னவாகும்? திமுக அடுத்து ஆட்சி அமைப்பது உறுதியாகுமா? இப்படியெல்லாம் பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கட்டுரைகளை எழுதிக்கிட்டு இப்படியே வந்து காலம் தள்ளிக்கிட்டு இருந்த பலருக்கும் வாயில வாய்க்கரிசி போட்ட மாதிரி ஒரு சோழியை முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தி இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி தீர்மானங்கள் இந்த அரசுக்கு எதிராக பல நிறைவேற்றப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்திருந்தோம். தென் நம்ம இன்னைக்கு காலையில் ஒரு சேனலில் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக நம்ம இன்டர்வியூ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிகிட்டு இருந்தார். தளபதி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நம்ம அந்த சேனலில் இன்டர்வியூ கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா வரைக்கும் பேசினவர்களுடைய சில பேச்சுக்களை வந்து நம்ம கேட்டுட்டு வந்தோம். அதில் வந்து எல்லோருடைய பேச்சுமே பார்த்தீங்கன்னா முன்பை விட வீரியமாக இருந்ததை நம்மளால் வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க முடிஞ்சது. ஸோ தளபதியோட ஸ்பீச்சு அதை விட அதிகமான வீரியத்தோடு இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அந்த கோபத்தை அளவாக காட்டி அவருடைய வார்த்தைகளில் இந்த கோபத்தை இல்லாமல் அடுத்த செயல்பாடுகளில் காட்டுவோன்ற அளவுக்கு ரொம்பவுமே நிறுத்தி நிதானமாக இன்னைக்கு வந்து அந்த பொதுக்குழுவில் பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணனில் ஆரம்பித்து சி டி நிர்மல்குமார், அருண்ராஜர், ஆதவ் அர்ஜுனா, மேலும் பலருமே வந்து தீர்மானம் வாசித்த எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புதிய உத்வேகத்தோட, முன்பு ஒரு கொண்டாட்ட மனநிலையில பல நிகழ்வுகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது கொண்டாட்ட மனநிலையில முழுக்க முழுக்க இல்லாமல் ஒரு உத்வேக மனநிலையில உண்மையிலேயே ஒரு அடிப்பட்ட ஒரு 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 புலியோ இல்லை சிங்கமோ வந்து எப்படி எழுந்து ஒரு ஒரு வேகமாக வருமோ அந்த மாதிரி ஒரு உத்வேகத்தை வந்து நம்மளால் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் பார்க்க முடிஞ்சுது. நான் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மீட்டிங்கில் எல்லாருமே பேசியிருந்தாங்க. ஆனால் திமுக நண்பர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல விஷயங்கள், பல நேரடி தாக்குதல்கள் இங்கே வந்து நடந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதில் நகைப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இத்தனை நாளாக இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க தவெக இதுக்கப்புறம் வந்து பம்மிடுவாங்க, கரூர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்துக்கு அப்புறம் தவெக மீண்டு வராதுன்னா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க அதை விட வேகமாக வரும்பொழுது இவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னன்னா, ஒன்று பயந்து போய் நம்மளை தாக்குதலை கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சாங்க, இல்லை அப்படின்னா பாஜக பின்னாடி போய் சரணடைவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இது இரண்டுமே இல்லாமல் முன்பு இருந்த மாதிரியே தான் இவங்க இருக்காங்கன்றதை இவங்களால ஏற்றுக்கவே முடியல. இன்னமும் இன்றைக்கும் டிபேட்ஸில் வந்து நிறைய சேனல்களில் போட்டிங்கன்னா சில சேனல்ஸ்லாம் என்னையும் இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க. தென் தாவேக்காவினர் நேரடியாக இன்னைக்கு கலந்துக்கிட்டதுனால அந்த சேனல்ஸ்க்கு இல்லைங்க தாவேக்கால வந்து டேரெக்டாக வராங்க, நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இன்றைக்கி நம்ம டிவி சேனல்ஸில் பேச முடியல. அதனால நம்ம சேனல்லே வந்து பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க முதல்ல இன்னைக்கு பொதுக்குழுவில் நடந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த நம்ம இந்த அனுபவத்தை பகிர்றோம். முதல்ல வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பேசிக்கிட்டு வரும்போதே நம்ம எல்லாராலையும் ஒரு ஒரு யூகத்துக்கு வர முடியும். தளபதி இதை தான் பேச போகிறார், இந்த மாதிரி பேசுவார் அப்படின்றத ஒரு யூகத்துக்கு கொண்டு வர முடியும். எல்லோருமே முக்கியமாக கரூர் சம்பவம் நடந்ததுலேருந்து இன்று வரை வெளிப்படையாக வெளி மக்களுக்கு பொதுப்படியாக ஒரு பொது வெளியில என்னெல்லாம் பேசணும் அப்படின்னு நினைச்சோமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து கொட்டி தீர்த்திருக்காங்க. முக்கியமாக பெரம்பலூர்ல அன்று இரவு மக்கள் சந்திப்பை நடத்த விடாம நேரம் தாழ்த்தி அதை வந்து அனுப்பி வைத்த காவலர்களை பற்றி இன்னைக்கு பேசியிருந்தாங்க. கரூர்ல எங்கேயும் நடக்காத மாதிரி அங்கே எஸ்கார்ட் பண்ணி அந்த சூழ்ச்சிக்குள்ளார எங்களை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல நடந்த விஷயங்களையும் இன்னைக்கு குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக விஜயண்ணா பேசும்போது நம்ம ஏற்கனவே திருவாரூர் போறதுக்கு முன்னாடியே நாகப்பட்டினத்திலே நம்ம சொன்னோம், ஏன் மக்களுக்கு இடையூறா இருக்கிற மாதிரி இடைஞ்சலா இருக்கிற மாதிரி குறுகலான இடங்களை கொடுக்குறீங்க, அவங்க பரவலாக நின்று பார்க்கறதுக்கு வசதியான இடத்த தான் நாங்கள் கேட்குறோம், அதை கூட இந்த அரசு கொடுக்குறீங்க, இவ்வளோ தயங்குது, பாதுகாப்பை நீங்கள் தயவு செஞ்சு கொடுக்கணும், பாரபட்சம் காட்டாதீங்கன்றதை நம்ம திரும்ப திரும்ப சொன்னால் அந்த இந்த அரசு செவி சாய்க்கலை, வேணும்னே நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு இன்னலை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்றத விஜயனாவே ஓப்பனாக பேசியிருந்தார். இங்கே நிறைய விஷயங்கள் நான் வைத்த சந்தேகங்களும் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் அது வந்து இருக்குது அப்படின்னும் போது ஓகே நம்ம சரியாக சிந்திக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிறைவும் நமக்கு வந்து இருக்குது. முக்கியமாக இந்த கரூரில் எங்கேயும் நடக்காத மாதிரி அங்கே காவல்துறையினர் எஸ்கார்ட் பண்ணி உள்ள அவ்வளோ வேகமாக கொண்டு வந்தது எதற்கு அப்படின்ற கேள்விகள்லாம் வந்திருக்கு. அதற்கு பிறகு சம்பவம் நடந்த பிறகு அங்கே தாவேக்காவினர் இல்லை, யாருமே அங்கே வரலை, எல்லாம் ஓடிட்டானுங்க அப்படின்ற ஒரு கட்டமைக்கும் பொழுது நம்ம ஆரம்ப நாள்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம், அங்கே தாவேக்காவினர் இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்கன்னு. இன்னொன்று அங்கே லட்டி சார்ஜ் நடந்தது, கூட்டத்தில் லட்டி சார்ஜ் நடந்தது மட்டும் இல்லை, கூட்டம் முடிஞ்சு அங்கே தவெக துண்டு போட்டு தவெக ஐடி கார்டோட இல்லை தவெக அடையாளத்தோட யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் தாக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அது எல்லாமே இன்னைக்கு வந்து ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தவெக தலைமையிடமிருந்தே வந்து தெளிவு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அன்று இரவுல இருந்து இவங்க செட் செய்யப்பட்ட அந்த நெரேட்டிவ் இருக்குல்ல, கரூர் சம்பவத்துக்கு காரணம் தவெக தான், தவெக தான், தவெக தான் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமுமே இன்னைக்கு இந்த பொதுக்குழு மீட்டிங்ல உடைக்கப்பட்டிருக்கு. இத்தனை நாளாக கதை பேசி அதையே ப திரும்ப திரும்ப பேசி பேசி பழக்கப்பட்டவங்க இன்னைக்கும் அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் டிபேட்ஸ்ல உட்காந்து. இதெல்லாம் இந்த கதையெல்லாம் அடிச்சு உடைச்சு நொறுக்கியாச்சு, மக்களுக்கு உண்மை தெரிஞ்சாச்சு. இன்னமும் நீங்க வந்து கலக்கத்திலே இருக்கீங்க, தூக்கத்திலே இருக்கீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு திமுக ஆதரவு வாய்கள் இன்னைக்கு வந்து முடங்கி போயிருக்காங்கன்னே சொல்லலாம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இதை பற்றி பேசவே மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததை போட்டு உடச்சி துவம்சம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே. அதுலேயும் அன்பில் மகேஷ் அவர்களையும் சரி, செந்தில் பாலாஜி அவர்களையும் சரி, முக்கியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சரி, இந்த நெப்போ கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை போட்டு ஆதவர்ஜுனா பொழந்து தள்ளிட்டார். அதுலேயும் இந்த மீசை வச்ச நக்கீரன் சார் இருக்கார்ல, அவரையும் வந்து அடி, இந்த ஒருமையில பேசுறது சிறுமையில பேசுறது, நீங்கள் எவ்வளோ சிறுமையாக பேச முடியுமோ பேசிட்டீங்க, நாங்கள் பேசுறதுல ரொம்ப கம்மிடா அப்படின்ட்டு ஒருமையிலேயே வச்சு செஞ்சு விட்டுருக்காப்புல ஆதவ். உண்மையிலேயே அவருடைய ஆதங்கம், அவர் எவ்வளோ ஒரு ஒரு துடுக்கான ஆள், முன்னாடி விசிகாவில் இருக்கும்போது என்னெல்லாம் பேசினாரு, அங்கேருந்து எப்படி வெளியே வந்தாருன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இங்கே சுதந்திரமாக இருக்காரு, அவர் பேசுகிறாரு அப்படின்னும் பொழுது அவருடைய உள்ளத்துலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் அது. அப்படி வந்து பேசி இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வாயடைக்க வச்சுட்டார். முக்கியமாக ஹைலைட்டாக நான் பார்த்தது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் வந்து ஆதவ்கிட்ட இருந்து நான் அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆதவ்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பதில் வரும் அப்படின்ட்டு. ஆதவன் என்ன சொல்றாரு, யாரா பயந்து ஓடி ஒளிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே, கலைஞர் கைதப்போ ஸ்டாலின் அவர்கள் உங்க அப்பா கைதப்போ நீங்க தான் ஒளிஞ்சு போயிட்டீங்க, ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, ஓடி ஒளிஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாப்ல. நானும் தேடி தேடி பார்க்குறேன், என்ன என்ன நடந்தது கலைஞர் அவருடைய கைதப்ப என்ன நடந்ததுன்னு சொல்லி தேடி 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 படிக்கிறேன். அங்கே தயாளு அம்மாள் வராங்க, அப்புறம் வந்து அவங்களோடவே இருந்த எல்லாருமே வராங்க, முரசொலி மாறன் வராரு, அப்புறம் வந்து இப்போ டிஆர் பாலு அவர்கள் வராரு. அப்பொழுது முக்கியமான அமைச்சர்களாக இருந்த முரசொலி மாறனும் டிஆர் பாலுவும் அங்கே இருக்காங்க. டிஆர் பாலு அவர்கள் கைது செய்து வேலூர் சிறைக்கு அனுப்பப்படுறாரு. மாறன் அவர்கள் அடிபட்டு அப்போலோ மருத்துவமனைக்கு அனுப்பப்படுறாரு. கனிமொழி அவர்கள் ரோட்டில் உட்காந்துருக்காங்க, கருணாநிதி அவர்கள் ரோட்டில் உட்காந்துருக்காங்க, அவரோடு சேர்ந்து முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே ரோட்டில் உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நள்ளிரவில் ஆரம்பித்து விடியும் வரை அங்கே வந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்தார்கள் அப்படின்ற அளவுக்கு தான் அந்த ஆர்டிகல்ல வந்து முழுசாக இருக்கு. ஸோ அப்போ இரவுல இருந்து விடியும் வரை ஸ்டாலின் அவர்களே அங்கே இல்லை. அப்போ அவர் தலைமறைவாக இருந்தாரான்ற ஒரு கேள்வி போது அது ரிசர்ச் பெருசாக போது நம்ம அதுக்கு தனியாக ஒரு தலைப்பு வச்சு கண்டிப்பாக நம்ம வந்து அதை பற்றி பேசுவோம். கலைஞர் அவருடைய கைது, அதை சுற்றி நடந்த அரசியல், அங்கே அங்கே வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பங்கு இருக்குது அப்படின்றதையும், மிசா காலத்தில் இவர் உண்மையிலேயே சிறையில் இருந்தாரா அப்படின்றதையும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு நீண்ட காணொலியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஒரு லீடையும் எடுத்து கொடுத்துருக்காரு. வரலாறு தெரியுமா திமுக காரங்களுக்கு, நான் பேச வரலாறுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பஞ்சு வச்சிருக்காப்ப, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்தோம்னா தளபதி ஆரம்பிச்சிருக்காரு. தளபதி பேச ஆரம்பிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த திமுக காரங்க பேசுன மாதிரி கான்ஸ்பிரசியோ இல்லை வந்து எல்லாத்துக்கும் ஒரு கதை கட்டி பேசுகிற மாதிரி இட்டு கட்டிலாம் பேசல. உச்ச நீதிமன்றத்தில் என்னென்ன விஷயங்களுக்கு இங்கே கொட்டினாங்க அப்படின்றத கொட்டு கொட்டுன்னு கொட்டினாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சிருந்தார். முக்கியமாக நீங்கள் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ப்ரெஸ் மீட்டு வச்சு நீங்கள் நடத்தின நாடகங்களை அங்கே ஓப்பனாக உடைச்சிருக்காங்க கோர்ட்டில். அதையுமே இங்கே பெருசாக டிபேட் பண்ணாத மீடியாவுக்கு முன்னாடி அதை போட்டு உடைச்சிருந்தார். நம்ம தான் அதை எடுத்து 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 ஒரு ஒரு இடத்துலையும் வச்சுட்டு இருந்தோம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சிருந்தாங்க. முக்கியமாக இந்த பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு மீட்டிங்கில் பன்னிரெண்டு தீர்மானங்கள், முக்கிய தீர்மானங்கள். தீர்மானங்கள்லாம் வந்து ஏதோ சும்மா வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோலாம் இல்லை. சமீபத்தில் இந்த திமுக அரசால் செய்ய முடியாத மக்கள் பிரச்சனைகளை, தீர்க்க முடியாத மக்கள் பிரச்சனைகளை, இவங்க செய்ய வேண்டிய மக்கள் சேவைகளை தீர்மானங்களை கொண்டு வந்து கண்டனங்களையும் இவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை தூண்டி விடுற மாதிரியும் பல தீர்மானங்களை போட்டு மூக்கு உடைச்சிருக்காங்க. ஒரு மாசமா இவங்க வாயே திறக்கல, ஒரு மாசமா லீவ் போட்டாங்க, இப்படி இருந்தால் எப்படி பார்ட் டைம் பொலிட்டிஷியன்ஸ்க்குலாம் இங்கே வந்து மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்கன்னா பேசிட்டு இருந்தாங்களே. ஒட்டு மொத்தமாக இவங்க பண்ண இந்த ஒரு மாசத்துல இருந்த பிரச்சனைகளே தூக்கி போட்டு தீர்மானமாக அடிச்சு பொழந்துட்டாங்க. இதற்கு அப்புறம் திமுக எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண போகுது, யாரெல்லாம் விட்டு பேச போகுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வழிகாட்டுதலின்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடை ஏறி பேசுவார், கண்ணா முன்னான்னு பேசுவார். இந்த பக்கம் திண்டுக்கல் லியோனி பேசுவார். அந்த மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்கள் சிலர் இருப்பாங்கல்ல, சைதை சாதிக், அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் விட்டு ஆபாசமாக பேசுறது, அசிங்க அசிங்கமாக போடுறது, மிஞ்சி மிஞ்சி போனால் நாம் தமிழர் கட்சியில் இன்னும் கொஞ்சம் சில்லறையை தூக்கி போட்டு இடும்பாவனம் கார்த்திகையும் சாட்டை துரைமுருகனையும் இன்னும் கொஞ்சம் சலைங்க கட்டி ஆடுங்கடான்னு ஆட விடுவாங்க. அப்படியும் மிஞ்சி போச்சுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரும்பி அண்ணன் சீமான் இருக்காரு, அவரை கொஞ்சம் தட்டி விட்டு நீயும் கத்துப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ணன் வேற போகிற போக்கில் நேற்று எங்கேயோ ஒரு இடத்துல கிறிஸ்தவர்களுடைய மீட்டிங்க்கு போன இடத்துல நீங்கள் கிறிஸ்தவனா நினச்சி ஓட்டு போடுறதா இருந்தால் விஜய் விஜய்க்கு போடுங்க, தம்பி விஜய்க்கு போடுங்க அப்படின்ட்டு அந்த பக்கம் ஒரு போ போகிற பக்கத்தில் ஒரு போர்டு போட்டு போகிறாப்புல. எப்படி மதவாதத்தை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அண்ணன். அந்த பாஜக என்ன பண்ணுமோ திமுக என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணதில் அண்ணனை குழம்பிட்டார். நம்ம இப்போ எந்த பக்கம் இருக்கோம், யார் நம்ம அப்படின்ற மாதிரி அண்ணனே கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருவாப்புல. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே புத்தி சொல்லும்போது அண்ணன் கொஞ்சமாவது மாறி வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து பகச்சினாச்சு. இப்போ வேற யாரும் பகச்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கூட இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால கொஞ்சமாவது அவர் கேட்டு தேர்தலுக்கு முன்னாடியாவது திருந்தி அவர் செய்கிற தப்பெல்லாம் வருந்தி எப்படியாவது அவர் தன்னிலை வந்து உணர்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பொதுக்குழு கூட்டம் கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவுக்கடி. உண்மையிலேயே தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் தொடர்ந்து சிக்கிக்கிட்டே வராங்க. முக்கியமாக அந்த பிரிகேடுக்கு கொடுத்த அந்த ஒரு ராம்சார் நில பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய பூதாகரமாக இன்னமும் வெடிக்க போகுது. இன்னும் அது நீதிமன்றத்துக்கு போகும். அதை தாண்டி இப்போ வேற என்ஹெச்சில் ஏதோ ஒரு டெண்டர் விஷயம் வந்து பெருசாக பூதாகரமாக வெடிக்க போகுது. ஏவா வேலு பேர் அடிப்படுது. கே நேரு ஆல்ரெடி மாட்டிட்டாப்ல. அடுத்து யார் யார் எப்படி எப்படி மாட்ட போகிறாங்க, அடுத்த அஞ்சு மாசத்துல திமுக என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியல. இது தெரியாமல் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வேற டூர் போயிட்டு இருக்காரு. நேற்று வேலூர் வந்திருந்தாரு. நிறைய வாக்கிங்லாம் போயிட்டு நிறைய ஊர்கள்லாம் சுற்றி பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். மக்கள் எப்படி வரவேற்றாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல, நம்ம கவனிக்கல.
மற்றும் திமுக அடுத்தடுத்து என்ன நினைவுகள் செய்ய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். தாவேக்காவுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். அரசியலில் அதிரடிகள் நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மக்கள் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். நீங்கள் பார்க்குற செய்திகளோ கேட்குற செய்திகளோ அப்படியே நூறு சதவீதம் உண்மை கிடையாது. நம்ம சேனலே போட்டாலும் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் தீர ஆராய்ஞ்சி செய்திகளை தேடி தேடி படிங்க. தேடி தேடி படிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து எது உண்மைன்றதை உங்களால் பகுத்தறிய முடியும். அதுதான் பெரியார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் வேலூர் கேஆர்.